Yaatrigan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். gst tax இதுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. 2017ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி gst அறிமுகம் செய்யப்பட்ட போது மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் இருந்துச்சு. ஆனா அந்த எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி நடைமுறைக்கு வந்துச்சு. நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு இந்தியாவில் வரி வருவாய் அதிகரிச்சுது. மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டதுலையும் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுச்சு. இந்த gst ஸ்லாபை பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்யும் போது 4 வகையான ஸ்லாப் இருந்துச்சு, நமக்கு தெரியும். 5%, 12%, 18% and 28% அப்படின்னு 4 வகையா வச்சிருந்தாங்க. இதுல பெட்ரோலியம் பொருட்கள் இதெல்லாமே சேர்க்கப்படவில்லை. இதெல்லாம் ஒரு விமர்சனமா இருந்துட்டு. ஒவ்வொரு முறையும் gst council கூட்டம் கூட்டப்படும். இந்த gst council கூட்டத்துல ஒவ்வொரு மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் பங்கெடுப்பாங்க. இப்ப சமீபத்துல இந்த gst மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? 56வது gst council கூட்டத்துல இந்த ஸ்லாப் 4ஆக இருந்த ஸ்லாப் 2 ஸ்லாபா மாற்றப்பட்டிருக்கு. அதாவது 5%, 18% அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்காங்க. 12% 28% நீக்கிவிட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த செய்தியை இந்த சுதந்திர தின விழா உரையில பிரதமர் நரேந்திர மோடி ஒரு தீபாவளி பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. சரி, இப்போ என்னென்ன ஸ்லாப்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன டேட்டாஸை நம்ம பார்த்துடலாம். குறிப்பா நம்ம தினம் தினம் பயன்படுத்தக்கூடியதுல இருக்கக்கூடிய medical ட்ரக்ஸ், அதை மருந்து பொருட்கள்ல 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. medical டிவைசஸ், அதாவது பிளட் டெஸ்ட் பண்ணக்கூடியது, டெஸ்டிங், இந்த மாதிரியான டிவைசஸ் எல்லாமே 12% 5% குறைக்கப்பட்டிருக்கு. கண்ணாடி, கண் கண்ணாடி போன்றவைகள்லாம் 12% 5%. இண்டிவிஜுவல் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு 18% இருந்த வரி 0, அதாவது கண்டிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி டெக்கரேட்டிவ் ஃபங்க்ஷனல் வுட் அப்படின்னு சொல்லக்கூடிய மரப்பொருட்கள் இதெல்லாமே 12% gst இருந்துச்சு, அது 5% gst குறைத்திருக்கிறாங்க. டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆயத்த ஆடைகள், அது 18% gst வரி இருந்துச்சு, அதுக்கு 5% gst வரியாக குறைத்திருக்கிறாங்க. மைக்ரோ சிப், இந்த இப்போ செமிகண்டக்டர் டிவைசஸ்ல ரொம்ப முக்கியத்துவமா இந்தியா பங்கெடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட அதுக்கான கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடந்துச்சு. ஸோ அதற்கான வரி 12% 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. ஹெல்த் மேட் ப்ராடக்ட்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொன்னது மாதிரி diagnostic instruments, thermometer, lab diagnostic இன்ஸ்ட்ருமெண்ட்ல குறிப்பா டெஸ்டிங் இருக்கக்கூடிய எல்லாமே குறைக்கப்பட்டிருக்கிறது. எசென்ஷியலா இருக்கக்கூடிய தினசரி தேவையில் இருக்கக்கூடியது, நாம் தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய எசென்ஷியலான ஸ்டேஷனரி பொருட்கள், அதாவது toilet soap, tooth paste, hair oil, sugar இதுக்கெல்லாம் 18% இருந்த gst வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. Health test, x-ray films, diagnostic kits, glucometer இதுக்கெல்லாம் 12% இருந்த gst வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன், அதுல முக்கியமா பங்கெடுக்கக்கூடிய டிராக்டர் டயர்ஸ், ரியர் டியூப்ஸ் இதுக்கெல்லாம் 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. சிமெண்ட்டுக்கு 28% இருந்த வரி 18% குறைக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களா பார்க்கக்கூடிய பால், பன்னீர், பட்டர், இந்த மாதிரியான நியூட்ரிஷன் நீட்ஸ் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா milk, சென்னா, பன்னீர் இதுக்கெல்லாம் 5% இருந்த வரி இல்லை அப்படிங்கிற நில் கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க. பட்டர், கீ இதுக்கெல்லாம் 12% வரி இருந்துச்சு, அது 5% குறைத்திருக்கிறாங்க. Can milks 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. ஃபெர்டிலைசர்ஸ் உரங்களுக்கு 18% வரி இருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், டிராக்டர்ஸ், அதுக்கான ஸ்பேர்ஸ் இதுக்கெல்லாமே 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கான ஃபீடிங் பாட்டில்ஸு, டயப்பர்ஸ், நாப்கின் இதெல்லாமே 12% வரி இருந்தது, 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. ரோஸ்டட் சிக்கரி, ரோஸ்டட் காஃபி இதுக்கெல்லாமே 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸு, எசன்ஸு இதெல்லாமே 18% வரி விதிக்கப்பட்டிருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கு. Fruit pulp, juice based drinks, இந்த ஜூசஸ்க்கெல்லாம் 12% gst வரி இருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கு. Soya beans drinks, packed coconut water இதுக்கெல்லாமே 5% வரி குறைக்கப்பட்டிருக்கு. சாஸு இதுக்கெல்லாம் இது ரெகுலர் யூசேஜில் இருக்கக்கூடிய சாஸ்க்கு 12% வரி இருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கு. ஸ்வீட் பாயில், இந்த ஸ்வீட்ஸு இதுக்கெல்லாமே 12% gst இருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. ஜாம் இதுக்கு 12% வரி இருந்துச்சு, அது 5% குறைக்கப்பட்டிருக்கு. பேக்கரி ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்ஸ்டன்ட் டீ, டீ பவுடர்ஸ் இதுக்கெல்லாமே 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி சாக்லேட்ஸ் இதுக்கெல்லாமே 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. ஐஸ்கிரீம்ஸு, ஃப்ரோசன் ட்ரீட்ஸ் இதுக்கெல்லாம் 18% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இதுக்கெல்லாம் 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. சீ ஃபுட் இதுக்கெல்லாமே 18% வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. சைக்கிள் எல்லாருமே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய பிசிக்ஸ் ஸ்ட்ரென்த் இதுக்கெல்லாமே சைக்கிள் ரைடிங் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இன்னும் கிராமங்களில் எல்லா பகுதியிலுமே சைக்கிள் யூசேஜ் நிறைய இருக்குது. ஸோ சைக்கிளுக்கு 12% இருந்த வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. டிஷ் வாஷஸ் இதுக்கெல்லாம் 28% இருந்த வரி 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. என்டர்டெயின்மெண்ட்ஸ், பார்க்கக்கூடிய இந்த வெப் சீரிஸு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த மூவிஸ், இதுக்கான எல்லா வரி, டிவி சேனல்ஸுக்கான வரி எல்லாம் 28%லேருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏர் கண்டிஷனருடைய வரி 28%லிருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. Small cars for middle family, middle class family இவங்களுக்கு 28% இருந்த வரி 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் காராக இருந்தால் 1200 cc, diesel காராக இருந்தால் 1500 cc அதுன்னு ஒரு லிமிடேஷன் வச்சிருக்காங்க. பைக்ஸை பொறுத்த வரைக்கும் லெஸர் தென் 350 cc 28% இருந்த gst 18% குறைத்திருக்கிறாங்க. பிரெட்டுக்கான gst 5% இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க. At the same time parotta, Indian breeds இதுக்கெல்லாமே 18% gst இருந்துச்சு, அதையும் 0% மாற்றிட்டாங்க. வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்க்கு 12% gst இருந்து அதை 5% குறைத்திருக்கிறாங்க. ஸோ மருத்துவ காப்பீடு இப்படி நிறைய விஷயங்களுக்கு gst மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த gst அனைத்து மாநிலங்களுடைய மாநில நிதியமைச்சர்கள் பங்கெடுத்த ஒரு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற டேட்டாஸ் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. பட் இதனால எவ்வளவு நெக்ஸ்ட் மக்களுடைய வாங்கும் திறன் அதிகரிக்க போகுது, கவர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்க போகுது, அதை தாண்டி மக்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.